அதானி சித்தரஞ்சன் சாலைக்கு ஸ்டாலினையும் உதயநிதியும் சந்திக்க வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு? நீ முட்டை அங்கே கொடு ராஜா, எங்களுக்கு கொடுக்காத, அங்கே கொடு. ஏன்னா உனக்கு சோறு முக்கியம். நீ சோத்துக்கு தான் கொடுத்து நீ கொடுத்துட்டு இருக்க, உனக்கு சோறு முக்கியம்னு அங்கே கொடு, எங்கள்கிட்ட பேசாத. நாங்கள் காரி துப்புனோம்னா ரொம்ப கேவலமாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க. பேசினா அந்த புறம் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான், எவனுமே லவ் பண்ணலையா? யார்கிட்ட போன்னு சொல்லுங்க. ஐயா கலைஞருக்கு எத்தனை பாட்டி பேசவா? ஸ்டாலினுக்கு என்ன காதல் பேசவா? உதயநிதி பற்றி பேசவா? அப்புறம் இன்ப நிதி துன்ப நிதி மயிர் நிதி மொத்தம் பேசி விட்ருவோம். நீங்கள் அதெல்லாம் கேவலம், நமக்கு எதுக்கு? அவன் லூசு பைய, அயோக்கிய பைய. என்ன நீங்கள் இருக்கிறத ஒன்றரை வருஷம் பொத்திக்கிட்டு பேசாமல் சத்தமெல்லாம் வந்துட்டு போங்க. எனக்கு உங்களை சீண்டுனீங்க அது வேறு மாதிரி கொண்டு போயிடும். தொடர்ச்சியாக வந்து ஆடியோ யார் ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஊடகத்தில் வராது இருக்காது. ஏன்னா ஒரு ஊடகம் ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு, ஒரு ஊடகம் ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. இந்த ஆடியோ லீக் பண்ணுறது எப்படி நமக்கு தெரியும் சொன்னால், நாம் தமிழர் கட்சியை வந்து வீழ்த்துவதற்கு எடுத்திருக்க ஆயுதம். அது சும்மா ஒரு மொட்டை கத்தி மாதிரி, அது அது மிகப்பெரிய ஆயுதமே கிடையாது. அது ஒரு டப்பா கத்தி, அது என்ன சொல்கிறது, அட்டகத்தி. இப்போ அவன் எப்படி எப்படி நம்மளை வந்து வசைப்பாடி பார்த்தான், வழக்கு போட்டு பார்த்தான், அச்சுறுத்தி பார்த்தான், மிரட்டி பார்த்தான். அது பல வழக்குகளை திணிப்பேன்னு சொல்லிட்டு இது பண்ணான். தம்பி சாட்டி துறைமுறை கைது பண்ணிவிட்டு அது ஒரு லாரி வச்சு அடித்து கொலை பண்ண ஒரு பார்த்தான். அப்போ எப்படியாவது நம்ம பயந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தான். அப்போ நாம் தமிழ் பிள்ளைகள் செந்தமிழன் சீமான் பிள்ளைகளை வந்து பயப்படுற மாதிரி இல்லை, அவங்களுக்கு தெரியும் இது வந்து அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய வளர்ப்பு, இவங்க வந்து யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. அப்போ எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளுன்ற ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க. அதனால தான் இந்த திமுக அரசு, திரா திருட்டு திராவிட திமுக அரசு அவங்க IT wing மூலியமா இது போல் அவதூறுகளை பரப்புவதில் வந்து குறியாக்குறாங்க. இந்த அவதூறு வந்து நம்மளை ஏதாவது பண்ணுமான்னா ஒன்றும் பண்ணாது. ஒரு ரெண்டு நாளைக்கு பேசிக்கிட்டு இருப்பான், இந்த வெட்டி பையன், முட்டி பையன், வேலை வெட்டி இல்லாத பையன், என்ன இந்த இந்த லூசு பயலுக்கு பேசிக்கிட்டு இருப்பான். அது நம்மளை வந்து அது ஏதாவது பண்ணுமா சொல்லுங்கள் பார்ப்போம். இன்றைக்கி சமூக வலைதளங்கள் நம்மளே பார்க்குறோம். இந்த கம்ப்யூட்டர் சிஸ்டத்தெல்லாம் நிறைய மாற்றங்கள் பண்ண முடியுமா? இப்போ என்ன மாதிரி நீங்கள் பேசலாமா, ஒன்னே மாதிரி நான் பேசலாமா, அப்படிலாம் வந்துருச்சு. அப்போ டெக்னாலஜி வளர்ந்த காலத்தில் போயிட்டு அண்ணன் சீமான் தான் பேசினார், சீமான் தான் பேசினார் சொல்கிறா வந்து இது வந்து ரொம்ப கேவலமானது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உரையாடலை வந்து அதை வந்து வெளியிடுறது எந்த மாதிரி முறை அது? ஏங்க, ஒரு கட்சிக்காரன் வந்து அவன் கருத்தை சொல்கிறான், அந்த கருத்துக்கு நீ கருத்தியெல்லாம் நீ முன் வைக்கணுமே தவிர அவனை அச்சுறுத்துவதும் வந்து அந்த லீக்கான வீடியோ ஆடியோ மயிறு மட்டன் சொல்லிட்டு அதை லீக் பண்ணுறது எப்படி ஒரு நம்ம ஏற்றுக்க முடியும்? உனக்கு உண்மையிலேயே திராணி இருந்தால், தெம்பு இருந்தால் ஒருவன் சொல்கிற கருத்துக்களோட மோது. இப்போ என் தம்பி ராஜகுமார் கருத்து வைக்கிறான்னு சொன்னால் நீ மோது, அந்த கருத்துக்கு நீ கருத்து சொல்லு. அதை விட்டுட்டு அவன் அங்கே பேசினான், அந்த புறம் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான், எவனுமே லவ் பண்ணலையா? யார்கிட்ட போன்னு சொல்லுங்கள். ஐயா கலைஞருக்கு எத்தனை பாட்டி பேசவா? ஸ்டாலினுக்கு என்ன காதல் பேசவா? உதயநிதி பற்றி பேசவா?
அப்புறம் இன்ப நிதி, துன்ப நிதி, மயிர் நிதி மொத்தம் பேசி விட்ருவான். நீங்கள் எங்கள் தம்பிக்கே பேசுகிற இந்த ஆடியோலாம் நீங்கள் வந்து இவன் காதல் பண்ணா அந்த பிள்ளைய கழட்டி விட்டான்னு பேச போனால் திமுகவில் மொத்த சுவவீரப்ப பாண்டி வரைக்கும் பேச ஆரம்பிச்சிருவோம். எல்லாமே மொத்தமாக வச்சுருக்கோம், மொத்தமே வச்சுருக்கோம். அது வந்து அதெல்லாம் கேவலம், நமக்கு எதுக்கு? அவன் லூசு பைய, அயோக்கிய பைய, என்ன வேற வழி இல்லை, நம்மளை அணுக நம்மளை வந்து கருத்தியால் வீழ்த்த முடியல, அதனால என்ன பண்ணுறான், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கிட்டு அவன் பேசிகிட்டு இருக்கான். அதுதானே உண்மை தம்பி. அது நம்மள ஏதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. என்ன அவன் உண்மையிலேயே நேர்மை இருந்தால் என்ன, ஒரு கருத்தையை ஒருத்தன் வைக்கிறான்னு சொன்னால் அந்த கருத்தோட முதலும் தம்பி இடும்போன கார்த்திகை சொல்கிறான், அவர் சாதியவாதி, அவர் சாதியை பற்றி சாதிக்க முட்டு கொடுப்பார். என்னைக்கு முட்டு கொடுத்துருக்காரு? அவன் இளைய பிள்ளைங்க, சீமான் வளர்ப்பு எப்படி என்ன, அவன் தெளிவாக இருக்கிறான். என் தம்பியை போயிட்டு கேவலப்படுத்திட்டு என்ன எல்லா டிபேட்லேயும் அவன் தம்பியை கேவலப்படுத்தி ஒரு உளவியலாக அச்சுறுத்துவது. இதுக்கெல்லாம் நாம் தமிழ் பிள்ளைக்கு ஒருபோதும் பயப்பட மாட்டோம். நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னும் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த வேலை செஞ்சீங்கன்னாக்க எங்களுக்கும் IT wing இருக்குது. என்ன எங்கள் தம்பிங்கெல்லாம் இளைய பிள்ளைங்க, உங்கள் அம்மா லூசு பயலு கிடையாது, கெல்ட்டு பயலு கிடையாது. எங்கள் தம்பியெல்லாம் கவனமாக இருக்கான். திமுகவை பற்றி பேச ஆரம்பித்தா உங்கள் வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும், பார்த்துக்குங்க. தொடர்ந்து செஞ்சீங்கன்னா நடக்கும் இது. என்ன நீங்கள் இப்போ நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நான் நீங்கள் எந்த ஆயுதத்தை நாங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் இதுதான் ஒரு ஆயுதம் சொல்லிட்டு எடுத்தீங்கன்னாக்க அது மிக மிக மோசமான ஒரு நிலைக்கு போய் சேர்ந்துடும். அதை பார்த்துக்கணும். நீங்கள் இருக்கிறத ஒன்றரை வருஷம் பொத்திக்கிட்டு பேசாமல் சத்தமெல்லாம் வந்துட்டு போங்க. எனக்கு உங்களை சீண்டுனீங்க அது வேறு மாதிரி கொண்டு போயிடும். இப்போ இது எதுக்காக போடுறான்? ஊடகத்தில் இந்த செய்தியை தொடர்ச்சியாக ஏன் விடுறான்? சித்தரஞ்சன் சாலைக்கு அதான் எதுக்கு வந்தார்? அது பேசப்பட்டதா? ஏதாவது செய்தி வந்தது வந்ததா? ஏதாவது ஊடகம் அதை காமிச்சுதா? அதான் நீ சித்தரஞ்சன் சாலைக்கு ஸ்டாலினையும் உதயநிதியும் சந்திக்க வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு? அதை பற்றி யாருமே பேச கிடையாது. என்ன ஏன் பேசுறேன்னா, அப்படிப்பட்ட ஒரு அதானியை தன் வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு மணி நேரம் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துகிற செய்தியை மறைக்கிறதுக்கு நாம் தமிழ் தம்பியோ பயன்படுத்துகிறான். அப்போ இந்த செய்தியை ஊடகத்தில் பெருசாக்கிட்டு அந்த செய்தியை மறைக்கிறான். அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம ஐயா ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தெரியும், ஒரு தமிழகத்தையே புரட்டி போட்ட படுகொலை. இங்கே விசாரணை எங்கே இருக்கு? ரவுடியா ரவுடியா தேடுங்களாப்பா? இது வரைக்கும் இந்த ஒருத்தனை சுட்டு கொன்னீங்க, திருவேங்கடமா அவனை சுட்டு கொன்னீங்க. உங்கள் நீங்கள் சிறைப்படுத்தின கைதியை ஒரு க ஒரு ஒரு கஸ்டடி எடுத்த கைதியை சுட வேண்டிய அவசியம் உங்களுக்கு என்ன வந்திருக்கு? அப்படி எதை மறைக்க பார்க்குறீங்க? எல்லாருமே சொல்கிறாங்களே, ஐயா ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு வந்து நீங்கள் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்கிறாங்க, நீ கொடுப்பியா? ஏன் கொடுத்தா நீ மாட்டிக்குவ. உங்கள் கட்சியில் கூட இருக்கிற எங்கள் அண்ணன் திருமாவளவன் சொல்கிறாருங்க, இவங்க உண்மையான குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்களா சொல்கிறோம்? சொல்லுங்கள் பார்ப்போம். நாங்கள் சொல்லலை, அதை திருமாவளவன் சொல்கிறாரு. அப்போ உண்மையான குற்றவாளி யார்? திருமாவளவன் விசாரிங்க.
விசாரிக்கணும்ல. நீங்கள் அஞ்சலன்றீங்க, அந்த கட்சிக்காரன்றீங்க, இந்த கட்சிக்காரங்கன்றீங்க, இந்த ரவுடியை பூரா கூட வந்து இவன் தான் இவன் தான் இவன் தான் ஒரு ரவுடியாகவே கொண்டு போறீங்க. எதுக்கு கட்டமைக்கிறீங்க? ஆம்ஸ்ட்ராங் ஒரு ரவுடின்னு கட்டமைக்க போறீங்க. அது மிகப்பெரிய தவறு. உண்மையிலேயே ஐயா ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி வேணும்னு சொன்னாக்க நீங்கள் சிபிஐக்கு விசாரணைக்கு நீங்கள் வந்து கொடுங்க, அதானே உண்மை. அதுபோல தம்பி இப்போ இருக்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சி நடக்கிற ஊழலையும் கொலையும் கொள்ளையும் இன்னைக்கு பாருங்க, அந்த கலாச்சாரம் பற்றி பேச ஆள் இருக்கா? ஆமாம், முடிஞ்சிச்சு. ஒரு வாரம் பேசினான், அவ்வளோதான், ஊற்றி மூடி முடிச்சுட்டு போயிட்டான். அடுத்து என்ன வந்துச்சு? விக்கிரவாண்டி. அங்கே என்ன அராஜகம் பண்ணா சொல்லுங்க பார்ப்போம். வீதிக்கு ஒரு அமைச்சர் உட்காந்தானா இல்லையா? பணத்தள்ளி கொடுத்தானா இல்லையா? மூக்குத்தி கொடுத்தானா இல்லையா? லட்டை கொடுத்தானா இல்லையா? என்ன வேட்டி போல கொடுத்தானா இல்லையா? அப்படி ஓட்டு வாங்கினான். இப்போ அதை மறைப்பதற்கு அப்போ உடனே ஆம்ஸ்ட்ராங் கொலை வந்துச்சு. ஆம்ஸ்ட்ராங் கொலையை மறைப்பதற்கு அடுத்த ஒரு செய்தி, நாம் தமிழ் கட்சினா அவதூறு. என்ன இது இந்த அரசுக்கு சரியில்லை, இப்படியே போனாக்க அப்புறம் நாங்கள் வெவ்வேறு வழியை கையாளுவோம். ஆனால் ஒருபோதும் நாம் தமிழ் தம்பிங்க பின்வாங்க மாட்டோம். இது வந்து யார் நடத்துகிறான்னு தெரியும் எங்களுக்கு. இந்த அளவுக்கு ஒரு ஒரு அரசியல் நடத்துகிறவன் ஒரு உச்சக்கட்ட கேவலம் போயிட்டான் பாருங்க, உச்சக்கட்ட கேவலம். இப்போ இன்றைக்கே அதிகாரத்தில் இருக்க தம்பி, நீ ஒன்றரை வருஷம் இங்கே இருக்கிறீங்க, நாளைக்கு நாங்கள் வந்துட்டோம், நாங்கள் ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்கோம், நீங்கள் எவன் வேணால் என்ன பண்ணா லிஸ்ட் இருக்கு எங்கள்கிட்ட, அப்போ நீங்கள் பேசினா போட்டாங்க போடவா? அது கேவலமாக போயிடும், பார்த்துக்கிடுங்க.
இப்ப இந்த பா ரஞ்சித் அவர்கள் வந்து திமுக எதிர்த்து ஒரு வார்த்தை சொன்னாரு, மெட்ராஸே எங்களுது தான் அப்படின்னாரு. அதை நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? நாம் தமிழர் கட்சி
பா ரஞ்சித் வந்து தம்பி அந்த மண்ணின் மைந்தன், வடச்சென்னையில் பிறந்தவன் தம்பி. என்ன அவனுக்கு ஒரு பாரம்பரியம் இருக்குது, அவனுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்குது. அந்த மக்களோட மக்களாக இருந்து அங்கிருந்து ஒரு திரைப்பட இயக்குனராக வந்தவர். அவர் என்ன கருத்து முன்வைக்கிறாரு? பெருசாக ஒன்றும் சொல்லலையே. இப்போ திமுக காரன் கொண்டான்னு சொன்னாரா? இல்லை. அவருக்கு எங்களுக்கான முறையான விசாரணையை கொடுக்கணும்னா சிபிஐ வேணும். நானும் சொல்கிறேன், என் மக்களும் சொல்கிறாங்க, அம்மையார் மாயாவதி சொல்லிட்டு போயிருக்காங்க. என்ன அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னார். இதில் கூடுதலாக திமுக ஏன் பயப்படுது தெரியுமா உங்களுக்கு? ஏன் பயப்படுதுன்னு? அண்ணா ஆம்ஸ்ட்ராங் இருந்த வரைக்கும் வட சென்னைக்குள்ளே எந்த மந்திரியும் எந்த சேகர் பாபு யாரும் போக முடியல. ஏன்? தலித்த மக்கள் போல தன் கடலை வச்சிருந்தார் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். அந்த வாக்குகளை பறிப்பதற்கு திமுக திட்டம் போடுது. நீ தெரிஞ்சுக்கங்க, திமுக அரசு வட சென்னைக்குள்ளே போய் ஐயா சேகர் பாபு வைத்து அந்த வாக்குகளை திருடுவதற்கு திட்டம் போடுது. அதை தம்பி தடுக்கிறான். வேற என்ன இருக்கு? தம்பி அடையாளமாக இருக்கான், இன்னைக்கு வந்துட்டான். ஆ தம்பி பின்னால் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான தம்பிக்கு பின்னால் பின்னால் கூடுறாங்க. அவன் பார்க்குறான், நம்ம ஒரு வலிமையாக இருக்கிறோம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் விட்ட இடத்த வந்து இன்னைக்கு வந்து அவங்க அம்மா பொற் பொற்கொடியா அந்த அம்மாவுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதன் பின்னால் தம்பி துணையாக நிற்கிறான். ஏன்னா இதெல்லாம் ஒரு தப்புன்னு சொல்ல முடியாத. நீ நினைக்கிற எதுக்குறான்னு அவர் உண்மை பேசிட்டு இருக்கான் தம்பி. ரஞ்சித் பேசுறது தவறே கிடையாது. ஏன்னா அந்த பட்டியல் சமூக மக்களுடைய என்ன ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளாக தம்பி ரஞ்சித் இருக்காப்புல. அது நடக்கும். என்ன அவங்களுக்கு ஒரு பயம் வந்துச்சு இப்போவே, என்னடா ஒன்றரை வருஷம் தான் இன்னும் இன்னும் ஆட்சி இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா பிடிக்க மாட்டிருக்க. அதான் பிடிக்கும் எனக்கு தெரியுமே, உறுதியாக பிடிக்கும். நீ கனவு கண்டு மல்லாக்க படுத்துட்டு இருக்க, அது வேலைக்கு ஆகாது. ஏன்னா இந்த பக்கம் சுப பக்கம் சுற்றுலாறு போட்டுக்கிட்டு நான் சீமானால் ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியல, ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியல. ஏண்டா லூசு பையில உண்மை உண்மையாக நின்று மக்களிடம் சத்தியத்தின் வாயிலாக நின்று ஒத்த ரூபா காசு கொடுக்காம நாங்கள் இன்றைக்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கோம். உன்னால் முடியுமா? நீ முட்டை அங்கே கொடு ராஜா, எங்களுக்கு கொடுக்காத, அங்கே கொடு. ஏன்னா உனக்கு சோறு முக்கியம். நீ சோத்துக்கு தான் கொடுத்து நீ கொடுத்துட்டு இருக்க, உனக்கு சோறு முக்கியம்னு அங்கே கொடு, எங்கள்கிட்ட பேசாத. நாங்கள் காரி துப்புனோம்னா ரொம்ப கேவலமாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க. நீங்கள் வயசில் மூத்தாள், எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சாலு, அப்போ இந்த வயசான காலத்தில் போய் காரி துப்பதை வாங்கிட்டு அசிங்கப்பட்டு போகாத. கடைசி காலத்தில் போகிற காலத்தில் கொஞ்சம் நல்லபடியாக போ. அப்புறம் எல்லாம் காரி காரி துப்புவான். இப்போ உன் விஷயத்தெல்லாம் இப்போ உனக்கு எத்தனை பொண்டாட்டி, நீ யார் லவ் பண்ணு, இந்த காலம் நான் தூக்கி கொண்டு வச்சுக்குவேன் உன்னை, இனி இப்போ வர தலைமுறை பிள்ளைங்க காரி துப்புவான். அந்த நடந்துக்காத சுபவிலாம் பொத்திக்கிட்டு பேசாமல் போகணும். அப்போ ரஞ்சித்து பேச தப்பு கிடையாது தம்பி. ரஞ்சித்துக்கிட்ட ஒரு பலம் இருக்குது, மக்கள் பார்வை ரஞ்சித் மேலே இருக்குது. இளைஞர்கள் குறிப்பாக வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் உருவாக்கிய வழக்கறிஞர்கள் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் உருவாக்கியிருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளைங்க பூரா உறுதியாக ரஞ்சித் நம்புகிறான். இப்போ அண்ணன் அண்ணன் திருமாவளவனோட சொன்னாங்க, அவர் எடுக்கிற நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு நீங்கள் போக வேண்டாம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து நீங்கள் போக வேண்டாம், நம்ம நம்ம தனியாக கூட பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதை வந்து தம்பி இப்படி இருக்குன்னு விட்டானா, அவன் நடத்தினான், சிறப்பாக நடத்தினான், மிக எழுச்சியாக இருந்தது. நானே பார்த்தேன், சென்னை எழும்பூர் மிக எழுச்சியாக நடத்தினான் தம்பி. ஏன்னா அதில் பலாயிரக்கணக்கான தம்பிக்கு வந்து எல்லாம் எல்லா எல்லா இளைஞர் தான், வழக்க வழக்கறிஞர், கல்லூ கல்லூரி மாணவர்கள் எழுச்சியாக வந்தான். இந்த எழுச்சி அவங்களுக்கு பயத்தை உண்டு பண்ணிடுச்சு. இந்த ரஞ்சித் ஏற்படுத்த எழுச்சி அவனுக்கு பயத்தை உண்டு பண்ணிடுச்சு. அதனால தான் வந்து தானே கதறான், தூங்க தூங்காமல் கதறான். அதுக்கு நம்ம பொறுப்பாக முடியாதுல்ல, சொல்லுங்க பார்ப்போம். தன்வினை தன்னை சுடுன்னு சொல்கிறான். நீ போட்டது தான், நீ பண்ண தப்பு உன்னை சுடுது, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான், ஏன்னா நீ தலித்து வாக்க வாங்கு வாங்கலை, எங்களுக்கு தேவையற்றது. நாங்கள் தமிழராக ஒன்றுன்னு சொல்கிறோம். எங்கள் அண்ணன் சீமான் இப்போ நாங்கள் நிற்கிறோம்.